கி. வீரமணியிலுள்ள கி. கிருட்டிண சாமி வீரமணியா அல்லது கிறிஸ்து சாமி வீரமணியா என்கிற சந்தேகம் அநேகம் பேருக்கு உண்டு. காரணம் கிருட்டிண சாமி வீரமணியின் நடத்தை. கிறிஸ்து சாமி வீரமணி தான் என நிரூபிக்கும் சம்பவம் ஒன்றை பார்ப்போம். இருபத்தொன்று ஆகஸ்ட் இருபத்தொன்று நாள் விடுதலையின் செய்தியும் சிந்தனையும் பகுதியில் விநாசகாலே விபரீத புத்தி என்கிற தலைப்பில் வந்த செய்தி, சீனாவில் இனி மூன்று குழந்தைகள் பெற்றுக் கொள்ளலாம். இந்த செய்திக்கான கி. வீரமணியின் விடுதலையின் சிந்தனை, சீனாவில் சிந்தனை நொடிப்பு சமீப காலமாகவே ஆரம்பித்துவிட்டது என்பதாக உள்ளது. அதாவது இனி மூன்று குழந்தைகள் பெற்று கொள்ளலாம் என சீன அரசு கூறியதை கி. வீரமணியின் விடுதலை பத்திரிகை சீனாவின் சிந்தனையிலேயே சரிவு உடைப்பு ஏற்பட்டுவிட்டதாக கூறுகிறது. சில மாதங்களுக்கு முன் இதே போல் பக்கத்து மாநிலம் கேரளாவிலிருந்தும் ஒரு செய்தி வந்தது. கிறிஸ்தவர்கள் ஐந்து குழந்தைகள் பெற்றால் குடும்ப நலத்திட்ட உதவிகள். கேரள கத்தோலிக்க சபையின் சர்ச்சை அறிவிப்பு என்று ஒரு செய்தி இருபத்தெட்டு ஜூலை இருபத்தொன்று மற்றும் இருபத்தொன்பது ஜூலை இருபத்தொன்று தேதிகளில் பல்வேறு இணையதளங்களில் மற்றும் தினசரிகளில் ஒரு செய்தி வந்திருந்தது. பக்கத்து நாடாம் சீனாவில் மூன்று குழந்தைகள் பெற்று கொள்ள அரசு அனுமதித்ததை விநாசகாலே விபரீத புத்தி எனவும் சீனாவுக்கு புத்தி தடுமாற்றம் வந்துவிட்டது எனவும் கூறியவன் பக்கத்து மாநிலமான கேரளாவில் முஸ்லிம்களுக்கு போட்டியாக ஐந்து குழந்தைகள் பெற்றுக் கொள்ளுங்கள் என ஒரு பாதிரியாரே கூறியது விநாசகாலே விபரீத புத்தியாகவோ சிந்தனை நொடிப்பாகவோ தெரியவில்லை என்றால் உண்மையில் அறிவில் நொடிப்பு விழுந்தவன் யார்? இந்த அறிவில் நொடிப்பு விழுந்தவன் பட்டியலில் கி. வீரமணியின் இணைய தகுதி படைத்தவர் தானே. சீனாவுக்கு திறந்த வாய் கேரள கிறிஸ்தவர்களுக்கு திறக்கவில்லை என்றால் கிருட்டிண சாமி வீரமணியா, கிறிஸ்து சாமி வீரமணியா என்கிற சந்தேகம் வருவது இயல்பு தானே. இந்த விஷயத்தில் கூட போலி பகுத்தறிவை காட்டுவது ஈனமான பிறவிகளாலேயே சாத்தியம். கேரள மாநிலம் சீரோ மலபார் சபையின் பாலா பால மறைமாவட்டம் சார்பில் இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டு குடும்ப வருடமாக கடைப்பிடிக்கப்படுகிறது. இதுகுறித்த ஆலோசனை கூட்டம் ஆன்லைன் மூலம் நடந்தது. கூட்டத்துக்குப் பிறகு பாலா மறைமாவட்ட பிஷப் ஜோசப் கல்லரங்காட் ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டார்.
அதில் இரண்டாயிரமாம் ஆண்டுக்கு பிறகு திருமணம் ஆன பாலா மறைமாவட்ட உறுப்பினராக உள்ள தம்பதிகளுக்கு ஐந்து குழந்தைகளோ அதற்கு மேலோ இருந்தால் அவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரத்து ஐநூறு ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும். இந்த உதவித்தொகை வரும் ஆகஸ்ட் மாதம் முதல் வழங்கப்படும். நான்கு குழந்தைகளுக்கு மேல் உள்ள தம்பதிகளில் ஒருவருக்கு கல்வித் தகுதியின் அடிப்படையில் மறை மாவட்ட மருத்துவமனையில் வேலை வழங்கப்படும். ஒரு குடும்பத்தில் நான்காவது மற்றும் அதற்கு மேல் பிறக்கும் குழந்தைகளுக்கு பாலாவில் உள்ள Saint Joseph engineering and technology கல்லூரியில் படிக்க ஸ்காலர்ஷிப் வழங்கப்படும். ஃபுட் டெக்னாலஜி கல்லூரியிலும் டியூஷன் ஃபீஸ் இலவசம். ஒரு குடும்பத்தில் பிறக்கும் நான்காவது குழந்தைக்கும் அதற்கு பிறகு பிறக்கும் குழந்தைகளுக்கும் பிரசவம் சம்பந்தப்பட்ட அனைத்து உதவிகளும் பாலாவில் உள்ள மார் ஸ்லீவா மெடி சிட்டியில் இலவசமாக வழங்கப்படும். மூன்று குழந்தைகளுக்கு மேல் உள்ள குடும்பத்தில் நான்காவது குழந்தைக்கு பாலாவில் உள்ள மறைமாவட்ட மருத்துவமனையில் இலவச நர்சிங் படிப்பு வழங்கப்படும். இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டு வரை பிறந்த நான்காவது மற்றும் அதற்கு அடுத்து பிறந்தவர்களுக்கு மறைமாவட்ட கல்வி நிறுவனங்களில் பணியில் சேர சிறப்பு சலுகை அளிக்கப்படும் என அந்த அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. கேரளத்தில் முஸ்லிம்களை விட கிறிஸ்துவர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கும் திட்டம் இது என இந்த அறிவிப்பை தொடர்ந்து கருத்து கூறப்பட்டுள்ளது. இது போல் பத்தனம்திட்டா மலங்கரை கத்தோலிக்க சபையும் சலுகை அறிவிப்பினை அறிவித்துள்ளது என்கிற செய்தியும் விடுதலையை தவிர எல்லா பத்திரிகையிலும் வந்துள்ளது. எவ்வளவு பெரிய தரங்கெட்ட அறிவுக்கு சொந்தக்காரராக ஆசிரியர் கி.வீரமணி இருந்தால் கேரளாவை விட்டுவிட்டு சீனாவுக்கு பாய்ந்திருப்பார். இதிலுமாய்யா போலி பகுத்தறிவு. சீனா அரசு மக்கள் தொகை குறைவது இப்படியே தொடர்ந்தால் எதிர்காலத்தில் இளைஞர்களின் எண்ணிக்கை முற்றிலும் குறைந்து வயது முதிர்ந்தவர்களே அதிகம் இருப்பர். அது நாட்டிற்கு பல்வேறு வகையில் பின்டைவை ஏற்படுத்தும் என்பதன் அடிப்படையில் அரை நூற்றாண்டுகளாய் வலுக்கட்டாயமாக்கி வைக்கப்பட்டிருந்த குடும்பக் கட்டுப்பாடு திட்டத்தை தளர்த்தியுள்ளது. இது முழுக்க முழுக்க சீன நாட்டின் நன்மைக்காக செய்யப்படுவது. ஆனால் நாட்டின் நலனில் அக்கறையில்லாமல் மதத்தின் நலன் மீதான அக்கறையின் மாத்திரமாய் இங்கே பக்கத்து கேரள மாநிலத்தில் முஸ்லிம்களைவிட எண்ணிக்கை அதிகரிக்க வேண்டும் என்பதன் அடிப்படையில் ஐந்து குழந்தைகள் பெற்று கொள்ள கேரள மாநிலம் சீரோ மலபார் சபையின் பாலா பால மறைமாவட்டம் பிஷப்பும் பத்தனம்திட்டா மலங்கரை கத்தோலிக்க சபையும் கருத்து தெரிவித்துள்ளது.
இந்த இரண்டு நிகழ்வில் பகுத்தறிவாதி என சொல்லி கொள்கிறவன் எதற்கு முக்கியம் தர வேண்டும். மேற்கண்ட சீன செய்திக்கு விடுதலை தந்த தலைப்பு விநாசகாலே விபரீத புத்தி. இதற்கென்ன அர்த்தம்? கெட்ட காலம் வந்து விட்டால் மனிதர்களுக்கு புத்தி கெட்டு தடுமாறி போய் விபரீத செயல்களில் ஈடுபடத் துவங்கி விடுவார்கள். அதனால் அவர்களுடைய அழிவை அவர்களே தேடிக்கொள்வர். கணியன் பூங்குன்றன் புறநானூற்றில் கூறியது போல தீதும் நன்றும் பிறர்தரா வாரா. அதாவது நமக்கு நாமே நன்மையும் செய்து கொள்ளலாம். தீங்கும் இழைத்துக் கொள்ளலாம். இன்றைக்கு கி.வீரமணி மாதிரியான ஆசாமிகளின் பகுத்தறிவு போலித்தனத்தையே அதிகம் கொண்டிருப்பதால் புத்தி கெட்டு தடுமாறி கேடு கெட்ட விதத்தில் தங்கள் பகுத்தறிவை காட்ட துவங்கி உள்ளார்கள். தீக்க வினரின் அறிவுக்கு தீக்க வினரே ஊறு விளைவித்துக் கொள்கிறார்கள். நன்மைக்கு பயன்பட வேண்டிய பகுத்தறிவு மாட்டியுள்ள ஈரோட்டு கண்ணாடியின் காரணமாக பகுத்தறிவின் மானத்தை வாங்கும் விதமாக கெட்ட பெயரை சம்பாதித்துக் கொள்கிறது. போலி சாமியார்களைவிட ஆபத்தானவர்கள் பகுத்தறிவை ஒழுங்காக காட்டுகிற திறனில்லா தீக்க வினரை போன்ற போலி பகுத்தறிவாதிகள். இத்தகைய யோக்கியதையின் காரணமாக தான் கி வீரமணியிலுள்ள கி. கிருட்டிண சாமி வீரமணியா அல்லது கிறிஸ்து வீரமணியா என்கிற சந்தேகம் வருகிறது.